Hi friends, welcome to our channel. மகாலயபட்சத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை தினத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பித்ருக்களுக்கு உண்டான இந்த 15 நாட்களை தான் நாம் மகாலயபட்சம் என்று அழைக்கின்றோம். இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் நாம் மகாலயபட்ச அமாவாசை என்றும் அழைக்கின்றோம். இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதினால் நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், அதே மாதிரியே இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது எந்தெந்த பொருட்களை எல்லாம் தானமாக தர வேண்டும், மிகவும் முக்கியமாக இந்த பித்ரு தர்ப்பணத்தை, அதாவது மகாலயபட்சத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசைக்கு உண்டான பித்ரு தர்ப்பணத்தை பெண் குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கலாமா? அப்படி கொடுக்க முடியாது என்றால் அதற்கு பதிலாக அந்த பெண் குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களுக்காக என்னென்ன செய்ய வேண்டும், அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். வருடா வருடம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தையே நாம் மகாலய அமாவாசை என்று அழைக்கின்றோம். இந்த பித்ருபட்சமான 15 நாட்களும் மறைந்த முன்னோர்கள் அனைவருமே ஒன்று சேர வந்து நமது இல்லங்களில் தங்குவார்கள். இந்த 15 நாட்களும் பித்ருக்கள் நம்முடன் தங்கி இருப்பதினால் இந்த மகாலயபட்சமான பித்ருபட்ச நாட்களில் கண்டிப்பாக மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். நீங்கள் விதவிதமாக சமையல் செய்து வைத்து படையல் போட்டேன் என்று சொல்வதினால் அந்த மறைந்த முன்னோர்களான பித்ருக்களின் தாகமும் பசியும் தீர்வது கிடையாது. உங்களுடைய இல்லங்களில் உங்களுடைய மறைந்த முன்னோர்கள் வந்து தங்கும்போது அவர்களுடைய பசியும் தாகமும் போக்குவதற்காக கண்டிப்பாக பித்ரு தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். இந்த தர்ப்பணம் என்பது கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து தருவதுதான். கருப்பு எள் என்பது சாதாரணமான தானியம் கிடையாது. பெருமாளின் வியர்வை துளியிலிருந்து வெளிவந்ததுதான் இந்த கருப்பு எள். இந்த கருப்பு எள் என்பது பித்ருக்களின் பசியை போக்கக்கூடிய ஒரு ஆகாரமாக இருக்கின்றது. உங்களது இல்லத்தில் வந்து தங்குகின்ற மறைந்த முன்னோர்களான பித்ருக்களின் பசியை போக்குவதற்காக இந்த கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீரை சேர்த்து நீங்கள் பித்ரு தர்ப்பணம் என்பதை கட்டாயமாக கொடுக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்று கொடுக்காமல் இருந்தாலும் சரி, முடிந்தவரை மாதா மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். சிலரால் சில காரியங்களால் இந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாமல் போகலாம். அப்படி இருக்கின்றவர்கள் வருடத்தில் வருகின்ற இந்த 3 அமாவாசை தினங்களன்று கட்டாயமாக பித்ருக்களுக்கு பித்ரு தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். அந்த 3 அமாவாசை என்பது ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, தை அமாவாசை. ஏனென்றால் இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று தான் மறைந்த முன்னோர்கள் அனைவருமே பித்ரு லோகத்தில் இருந்து புறப்படுவார்கள். அவர்கள் புறப்பட்டு பூலோகத்தில் இருக்கின்ற அவர்களுடைய வாரிசான நம்மை காண்பதற்காக நமது இல்லத்தில் வந்து தங்குவதற்காக ஆடி அமாவாசை தினத்தன்று புறப்பட்டு மகாலயபட்சமான முதல் நாளன்று நமது இல்லத்தை வந்து அடைவார்கள். அவர்களுக்கு வழியில் பசி தாகம் எடுக்கும் என்கின்ற காரணத்தினால்தான் இந்த பித்ருக்களுக்கு உண்டான பித்ரு தர்ப்பணத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரியே இந்த மகாலயபட்ச 15 நாட்களும் நம்முடன் நமது இல்லத்திலேயே தங்கி நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை தந்துவிட்டு மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் தருகின்ற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர்கள் அவர்களுடைய பித்ருலோகத்திற்கு செல்வார்கள். இந்த பித்ருலோகத்திற்கு செல்கின்ற வழியில் அவர்களுக்கு பசியும் தாகமும் எடுக்கும் என்பதற்காகத்தான் நாம் மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கின்றோம். இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் கொடுக்கின்ற பித்ரு தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு தை அமாவாசை தினத்தன்று தான் அவர்கள் பித்ரு லோகத்தை சென்று அடைவார்கள். ஆகவே இந்த 3 அமாவாசை தினங்களும் நாம் கட்டாயமாக பித்ருக்களின் பசியையும் தாகத்தையும் போக்க வேண்டும். இந்த பித்ருக்களின் பசியும் தாகத்தையும் நாம் போக்கிவிட்டாலே அவர்களுடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். சில பேர் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் படையல் போட்டேன் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி செய்வது மிக மிக தவறு. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் நீங்கள் எத்தனை வகையான விதவிதமாக சமையல் செய்து வைத்தாலும் அந்த சாப்பாட்டில் அவர்களுடைய கை விரல் கூட படாது. அதற்கு பதிலாக உங்களுக்கு பித்ருக்களின் சாபமும் பித்ருக்களின் கோபமும் பித்ருக்களின் தோஷமும் பித்ரு கடன் ஏற்படும். இந்த பித்ருக்களின் சாபமும் தோஷமும் பித்ரு கடனும் உங்களை மட்டுமல்லாது வருங்கால சந்ததிகளையும் பாதிக்கும். ஆகவே தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று கட்டாயமாக பித்ருக்களுக்கு கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மற்றபடி இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையான மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் தர்ப்பணம் தரும்போது தாய் வழி மற்றும் தந்தை வழியில் மறைந்த முன்னோர்களுக்கு மட்டுமல்லாமல் நமக்கு குருவாக இருந்த மறைந்த ஆசிரியர்களுக்கும் மறைந்த நண்பர்களுக்கும் மறைந்த உறவினர்களுக்கும் மறைந்த பங்காளிகளுக்கும் என்று அனைவருக்கும் சென்று அடையும். ஆகவே தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று கட்டாயமாக அனைவருமே பித்ரு தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு உண்டான சிறப்பை பற்றி பார்த்தோம். இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் தர்ப்பணம் கொடுத்த பிறகு எந்தெந்த பொருட்களை தானமாக தர வேண்டும், அதற்கு உண்டான பலன்களும் என்னென்ன என்று பார்க்கலாம். இந்த பித்ருக்களுக்கு உண்டான பித்ரு தர்ப்பணத்தை கொடுத்த பிறகு உங்களது இல்லத்திற்கு ஒரு பிராமணரை அழைத்து அவர் வழியாக நீங்கள் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி இந்த பித்ரு தர்ப்பணத்தை உங்களது இல்லத்தில் கொடுக்க முடியவில்லை என்றால் நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று அங்கும் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு ஒரு பிராமணருக்கு நீங்கள் கட்டாயமாக உங்களால் முடிந்தவரை சில வகையான பொருட்களை தானமாக தர வேண்டும். அந்த பொருட்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். முதலாவதாக குடை, இரண்டாவதாக செருப்பு, மூன்றாவதாக தண்ணீர் நிரப்பிய பித்தளை சொம்பு, நான்காவது கம்பளி. அதாவது பனி காலத்திற்கு ஏற்றவாறு உங்களால் என்னென்ன உடைகள் வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் தரலாம். கம்பளி, ஸ்வெட்டர் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்கி தரலாம். அடுத்ததாக அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மாதிரியே இந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு உங்களது இல்லத்தில் இருக்கின்ற உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு நீங்கள் சந்தோஷத்தை அளிக்க வேண்டுமென்றால் கட்டாயமாக விசிறி வாங்கி தர வேண்டும். இவை அனைத்துமே உங்களது இல்லத்தில் இருக்கின்ற வறுமையையும் ஏழ்மை நிலையையும் தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்களையும் மிகவும் முக்கியமாக பித்ரு தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பொருட்கள் ஆகும். இந்த பொருட்களில் உங்களால் முடிந்தவரை எல்லாமே வாங்கித்தர முடியும் என்றால் வாங்கித் தரலாம். அப்படி முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு சில பொருட்களையாவது நீங்கள் வாங்கித்தர வேண்டும். இந்த பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு கட்டாயமாக தர வேண்டிய பொருள் எதுவென்று கேட்டால் 1 கிலோ பச்சரிசி, ஒரு வாழைக்காய், ஒரு வெல்லம், சேப்பங்கிழங்கு 1/4 கிலோவோ அரை கிலோவோ வைத்து தரலாம். அதனுடன் தட்சணையாக 51 ரூபாய் அல்லது 101 ரூபாய் என்று வைத்து தர வேண்டும். இந்த மாதிரி பொருட்களை ஒரு பிராமணருக்கு வைத்து கொடுத்துவிட்டு அவருடைய பாதத்தை தொட்டு நீங்கள் வணங்க வேண்டும். இந்த பிராமணர் என்பவர் உங்களுடைய மறைந்த முன்னோர்களின் ரூபத்தில் வந்து அந்த பொருட்களை ஏற்றுக்கொள்வார். இந்த தானத்தை அவர் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும்போது அவர் நிறைந்த மனதுடன் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார். அந்த நேரத்தில் அவர் பிராமணராக மட்டுமில்லாமல் உங்களுடைய மறைந்த முன்னோர்கள் ரூபத்திலும் இருப்பார். ஆகவே தான் இந்த நாளில் கட்டாயமாக முடிந்தவரை எல்லா பொருட்களையுமே வாங்கி கொடுத்து அவரிடம் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இப்போ நாம் பெண் குழந்தைகள், அதாவது ஒரு இல்லத்தில் ஆண் வாரிசு இல்லாமல் பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கின்ற பட்சத்தில், அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கின்ற பட்சத்திலும் அந்த பெண் குழந்தைகள் மறைந்த தங்களுடைய பெற்றோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கலாமா என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மறைந்த தங்களுடைய பெற்றோர்களுக்காக பெண் குழந்தைகள் என்பவள் பித்ரு தர்ப்பணம் கொடுக்க கூடாது.
ஏனென்றால் இந்த பெண் குழந்தை என்பவள் அடுத்த வீட்டுக்கு மருமகளாக செல்கின்றவர். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தன்னுடைய பெற்றோர்களுக்காக இந்த பெண் குழந்தை என்பவள் தன்னுடைய பெற்றோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த பெண் குழந்தைகள் என்பவள் தன்னுடைய மறைந்த பெற்றோர்களுக்காக சில வகையான பொருட்களை தானமாக தரலாம். தங்களுடைய மறைந்த பெற்றோர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும் இந்த பித்ருபட்சமான 15 நாட்களும் அந்த பெற்றோர்கள் சாந்தமாக இருப்பதற்காகவும் இந்த பொருட்களை எல்லாம் கட்டாயமாக தர வேண்டும். இந்த பொருட்கள் என்பது முதலில் நான் சொல்லப்போவது அன்னதானம். குறைந்தது 1 அல்லது 3 பிராமணரை உங்களது இல்லத்திற்கு அழைத்து, அதாவது உங்களது வீட்டிற்கு அழைத்து அந்த நாளில் சாப்பாடு போட வேண்டும். உங்களால் உங்களது இல்லத்தில் அழைத்து அந்த பிராமணருக்கு சாப்பாடு போட முடியவில்லை என்றால் வெளியில் சென்று, அதாவது பிராமணர்கள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று அங்கு இருக்கின்ற பிராமணருக்கு அரிசி, பருப்பு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, வெல்லம், உப்பு, எண்ணெய் இந்த மாதிரியான உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் தானமாக தர வேண்டும். இந்த பொருட்களை பிராமணருக்கு தருவதினால் அந்த பிராமணரின் மனம் குளிர்ந்து உங்களை ஆசிர்வதிப்பார். இந்த பிராமணரின் ஆசிர்வாதம் என்பது உங்களுடைய மறைந்த பெற்றோர்களான பித்ருக்களின் ஆசீர்வாதம் ஆகும். அதே மாதிரியே இந்த நாளில் நீங்களும் குடை, செருப்பு, கம்பளி, விசிறி, தண்ணீர் நிறைந்த பித்தளை சொம்பு இவற்றையெல்லாம் நீங்கள் தானமாக தர வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த நாளில் பறவைகளுக்கும் நாய்களுக்கும் நீங்கள் உணவு அளிக்க வேண்டும். இந்த முறையில்தான் பெண் குழந்தைகள் என்பவர்கள் தங்களுடைய பெற்றோர்களுக்காக இந்த மகாலயபட்ச தினத்தன்று அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காக இந்த பொருட்களை எல்லாம் தானமாக தர வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த மகாலயபட்ச அமாவாசை எந்த நாளில் வருகிறது என்றும் இந்த நாளில் நாம் எந்த நேரத்தில் பித்ரு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்றும் பார்க்கலாம். இந்த 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை என்பது 2/10/2024 புதன்கிழமை என்று வருகிறது. இந்த நாளில் தான் நீங்கள் உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்காகவும் உங்களுக்கு குருவாக இருந்த மறைந்த ஆசிரியர்களுக்காகவும் மறைந்த நண்பர்களுக்காகவும் மறைந்த பங்காளிகள், உறவுக்காரர்கள் இவர்களுக்காகவும் நீங்கள் தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். இந்த பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் என்பது 2/10/2024 புதன்கிழமை காலை 7 மணியிலிருந்தே நீங்கள் பித்ரு தர்ப்பணம் என்பதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுதான் இந்த வருடத்திற்கான நாள் நேரம். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.